பாதாம் மைசூர் பாக் வந்து ஒரு க்ளோஸ்அப். நம்ம தீபாவளிக்கு பண்ணினா பாதாம் மைசூர் பாக் சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்கு. சூப்பராக வந்திருக்கு பாருங்க. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். Happy Diwali to all. Hi, hello, வணக்கம். Welcome to Buvana's Kaimanam. தீபாவளிக்காக ஒரு ஸ்வீட் ஒன்று போடுறேன். அது என்ன ஸ்பெஷல் அப்படின்னா பாதாம் மைசூர் பாக் அப்படிங்கிறது. அதாவது நம்ம வந்து பாதாம் கேக் சாப்பிட்ருப்போம், மைசூர் பாக் சாப்பிட்ருப்போம். இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு கம்பைன் பண்ணிட்டு பாதாம் மைசூர் பாக் அது வந்து நான் இப்போ வந்து பண்ண போறேன். அது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக, ரொம்ப குயிக்காக பண்ணுற ஒரு ஸ்வீட் தான் அது. ஸோ அதுதான் நான் இப்போ நான் பண்ண போகிறேன். அது என்ன அப்படின்னாக்கா, சர்க்கரையும் பொடி பண்ணிட்டு நம்ம பண்ணோம் அப்படின்னா எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ரொம்ப சீக்கிரமாக குயிக்காக ஆகிடும். அந்த ஒரு மைசூர் பாக்கு இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த தீபாவளி ஸ்பெஷல் ஸ்வீட்ல இந்த பாதாம் மைசூர் பாக் பண்ணுறோம் இல்லையா, அதுக்கு வந்து இப்போ இது பார்த்தீங்கன்னா இது வந்து பாதாம் பவுடர். இது வந்து நான் ஆக்சுவலாக நான் வந்து வாங்கினது. நம்ம வந்து யூஸ்வலி வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பாதாமே நீங்கள் வந்து பவுடர் பண்ணி பண்ணிக்கலாம். இப்படி பவுடர் பண்ணீங்கன்னா அதை கொஞ்சம் சலிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அதை எடுத்துக்கலாம். இப்போ இந்த பாதாம் மைசூர் பாக்கு நம்ம வந்து கடலை மாவு கொஞ்சம் போட போகிறோம். ஏன்னா மைசூர் பாக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, ஸோ கடலை மாவு கொஞ்சம் போட்டு பண்ண போகிறோம். இது நான் வீட்லேயும் அரைக்கிற கடலை மாவு தான். எப்போதுமே நான் வந்து கடலை மாவு அரிசி மாவு வீட்டில் தான் அரைச்சி வச்சிருப்பேன். அதாவது மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுப்பேன், வாங்குற இது யூஸ் பண்ணுறது இல்லை. ஸோ இது மாதிரி நான் வந்து மிஷினில் அரைச்ச கடலை மாவு தான் இது வச்சுருக்கேன். இந்த நெய்யை வந்து நம்ம உருக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த இப்போ நம்ம இதெல்லாம் அளந்து எடுத்துக்கலாம். நம்ம இந்த பாதாம் பொடியிலேருந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். அதே மாதிரி இதில் ஒரு கப் வந்து கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் பாதாம் வந்து இந்த மாதிரி ஸ்லைஸ்டு பாதாம், இது வந்து சும்மா அழகு பண்ணுறதுக்கு மேலே வந்து கார்னிஷ் பண்ணுறதுக்கு இது நல்லாயிருக்கும். நம்ம வந்து பர்ஃபி கொஞ்சம் உருக்கி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்து போட்டுட்டு தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இந்த இதில் ஒரு கப்பு தான் இதை எடுத்து வச்சுருக்கேன். இந்த நெய் போரும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து இது சர்க்கரை. இந்த சர்க்கரையை வந்து நம்ம லைஸ் லேசாக பொடி பண்ணிட்டு யூஸ் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப குயிக்காக ஈஸியாகிடும். நான் இது மாதிரி மெத்தட் அந்த சர்க்கரையை வந்து நம்ம லைட்டாக பொடி பண்ணிட்டு போட்டோம்னா ரொம்பவே ஈஸி, ரொம்ப குவிக்காகிடும். உங்களுக்கு அந்த பதம் பார்க்கணும், ஒரு கம்பி பதம் ரெண்டு கம்பி பதம் அதெல்லாம் எதுவுமே தேவைப்படாது. அதனால் நம்ம இதை பொடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சேர்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் நம்ம ஒரு நாலு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ஒரு கப் கடல மாவு ஒரு கப் பாதாம் போட்டிருக்கோம். ஸோ ரெண்டு கப் இருக்கு இல்லையா, ஒன்றுக்கு ரெண்டு சர்க்கரை வேணும். ஸோ நம்ம வந்து அதில் ரெண்டு கப் இருக்கிறனால நாலு கப்பு வந்து சர்க்கரை போட்டுக்கலாம். இது மூணு, இது நாலாவது, அவ்வளோதான். இப்போ இந்த சர்க்கரையை நம்ம பொடி பண்ணிட்டு அப்புறம் நம்ம வந்து ப்ராசஸ் ஆரம்பிக்கலாம். இப்போ இந்த சர்க்கரையை பொடி பண்ணியாச்சு பாருங்க, அவ்வளோதான், ஈஸியாக பொடி ஆகிடும். இப்போ வந்து பேன் சூடு பண்ணியிருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் நெய் விட்டு நம்ம வந்து அந்த கடலை மாவை வறுத்துக்கலாம். பாதாம் வந்து சும்மா கடைசியில் லேசாக போட்டுட்டா போகிறோம். நான் கடலை மாவு தான் கொஞ்சம் பச்சை வாசனை போகிறதுக்கு நம்ம ஒரு நாலு அஞ்சு ஸ்பூன் போட்டு நம்ம இந்த கடலை மாவை வறுத்து எடுத்துக்கலாம். இதை கொஞ்சம் சிம்மில் வச்சு மெல்லிஸ் தீயில வச்சு கொஞ்சம் பச்சை வாசனை போக வறுத்து எடுத்துக்கலாம்.
ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும். இப்போ இந்த பாதாம் பவுடர் போட்டுக்கலாம். ஏன்னா பாதாமுக்கு வந்து ரொம்ப பச்சை வாசனை அவ்வளோவா இருக்காது, கடலை மாவுக்கு தான் கொஞ்சம் வந்து வாசனை இருக்கும். அதனால நம்ம வந்து முதல்ல கடலை மாவு போட்டோம். இப்போ நம்ம இந்த பாதாம் போட்டுடலாம். கொஞ்சம் சிம்மில் வச்சே பண்ணுங்க, அப்போதான் வந்து கொஞ்சம் வாசனை மாறாமல் கொஞ்சம் நல்லா வரும். அவ்வளோதான். இப்போ இந்த பாதாம் பொடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆச்சு. இது நல்லா இழுத்து நிறுத்து பாருங்க. அதுலேருந்து ஈரத்தை வந்து இந்த பாதாம் போட்டோன்னே இழுத்து நிறுத்து, நெய்யில இருந்த ஈரத்தை. அவ்வளோதான். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் நெய்யை விடலாம். ஏன்னா நம்ம வந்து பாகு எடுக்கல இல்லையா, அதனால கொஞ்சம் நெய் இருந்ததுன்னா அதோட ஈரம் வந்து கொஞ்சம் சர்க்கரை இலகி நல்லாவே வந்து நமக்கு ரெடி ஆகிடும். இப்போ இந்த சர்க்கரை பொடியை நம்ம போட்டுக்கலாம். அவ்வளோதான், சர்க்கரையை போட்டாச்சு. இப்போ நம்ம கலந்து விட்டோம்னா இந்த சூடு வந்து கொஞ்சம் இந்த நெய்யும் இந்த சர்க்கரையும் சேர்ந்து கொஞ்சம் வந்து இலகி கொடுக்கும். அப்புறமா நம்ம அடுப்பை ஆன் பண்ணால் போதும். இப்போ நான் அடுப்பு ஆஃப்ல தான் வச்சிருக்கேன். இது கொஞ்சம் ஈரம் ஆகட்டும், அதுக்கப்புறமா நம்ம கலந்து விடுவோம். நம்ம வந்து பாகு எடுக்காததுனால இந்த மெத்தட் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸியாக குயிக்காக ஆகிடும். கலந்து விட்டாச்சு பாருங்க. இப்போ நான் அடுப்பை ஆன் பண்ணுறேன். அவ்வளோதான். இப்போ வந்து அடுப்பு ஆன் பண்ணி சிம்மில் தான் வைக்கணும். இப்போ பாருங்க, இது லேசாக ஈரம் விட ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப ஈரம் விடலை அப்படின்னா கொஞ்சமாக ஒரு அரை கரண்டி தண்ணி, ஒரு குழம்பு கரண்டியில் ஒரு அரை கரண்டி தண்ணியை வந்து நம்ம விட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு அரை கரண்டி குழம்பு கரண்டி அதை மட்டும் அப்படி தெளிச்சோம்னாலே இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுடும், இலகிடும். அவ்வளோதான். பாருங்க, நல்லா இலகி கொடுத்துருக்கு பாருங்க. நல்லா வந்து கொஞ்சம் லூஸ் ஆயிருக்கு. இப்போ இதை நல்லா கிளறி விடுவோம். இதில் இன்னும் கொஞ்சம் ஒரு நெய் விடுவோம். அது அப்பப்போ நெய் விட்டோம் அப்படின்னா இது வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். பாதாம் போட்டதுனால ரொம்ப சாஃப்டாக நல்லா இருக்கும். அதனால நெய் வந்து இதுக்கு கம்மியாக போட்டுட்டாலே போதும். இப்போ வந்து அது ரெடி ஆகிட்டு இருக்கு. அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த தட்டில் தான் நான் போட போகிறேன். அதனால இதில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு நம்ம வந்து ப்ரஷ் பண்ணி விட்டோம் அப்படின்னாக்கா, இந்த மாதிரி ப்ரஷ் பண்ணி விட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும், ஒட்டாமல் வரும். அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் வருங்க, நல்லா சுருண்டு வருது பாருங்க. அது அப்பப்போ நெய் விட்டோம் அப்படின்னா நல்லாவே சுருண்டு வந்துடும், ஒட்டாமல் வந்துருக்கு. இப்போ நடுவில் இந்த மாதிரி பபுள் மாதிரி வருது பாருங்க நடுவில். இந்த ஸ்டேஜில் இன்னும் கூட கொஞ்சமாக நெய் விட்டோம்னா இன்னும் கொஞ்சம் இறுகிக்கும். அவ்வளோதான். இந்த நெய் இதோட போதும். கரெக்டாக அந்த ஒரு கப் எடுத்து வச்சேன், அது வந்து போதும், கரெக்டாக இருக்கும். இதை இன்னும் கூட ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். இப்போ எடுத்து தட்டில் கொட்டிடலாம். பிளேட்டுக்கு வந்து ஃபுல்லாகவே வராதனால பாதி வரைக்கும் தான் நான் நெய் தடவி இருக்கேன்.
சமமாக பண்ணுறதுக்கு இந்த மாதிரி டவரால நெய்யை தடவிட்டு அதில் வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணி விட்டீங்க அப்படின்னாக்கா இது வந்து அப்படியே ஒரு ஈவனாக வந்துடும். இந்த பாருங்க, இந்த மாதிரி ஈவனாக வந்துடும். அப்படி பண்ணிட்டோம்னா அவ்வளோதான். அதுக்கப்புறம் அதை கட் பண்ண வராது. இப்போ இந்த மாதிரி கட்டர் நீங்கள் வாங்கி வச்சுட்டீங்கன்னா கூட ஈஸியாக வந்து கட் பண்ணலாம். இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்குது. கையில் ஹோல்டு பண்ணிக்கிறதுக்கு ஒன்று இருக்குது. இல்லைன்னா தோசைக்கல்லே பண்ணுவோம், இல்லை கத்தியில் பண்ணுவோம். பட் இந்த மாதிரி வாங்கி வச்சுட்டுனா இது வந்து நம்ம அழகாக கட் பண்ணலாம். யாரி இருக்குது. ஸோ இப்போ நம்ம கோடு போட்டு விட்டோம்னா அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணுறதுக்கு ஈஸியாகிடும். இதால் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கலாம். நம்ம கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா எடுத்துக்கலாம். ஈஸியாக வருது, ரொம்பவே நல்லா இருக்கு. இப்போ இது கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே நம்ம இந்த இதை வந்து கொஞ்சம் அப்படியே மேலே வச்சுட்டோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டிக்கும். ஏன்னா இப்போ இந்த மாதிரி ஸ்லைஸ்டு ஆல்மண்ட்ஸ் கிடைக்கும். அல்லது நம்மளே வீட்லேயும் நம்ம பண்ணிக்கலாம். ஊற வச்சுட்டு அதை வந்து தோல் எடுத்து கூட இப்படி பண்ணிக்கலாம். நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. இதெல்லாம் சும்மா அழகு பண்ணுறதுக்கு தான். ஸ்லைஸ்டு பாதாம இந்த மாதிரி இந்த சூடாக இருக்கும்போதே வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா ஒட்டிக்கும். அவ்வளோதான். இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா ஸ்லைஸ் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, இது ஆறுனதுக்கப்புறமா வந்து எடுத்துடலாம். நம்ம போட்ட அந்த பாதாம் வந்து இது வந்து கார்னிஷ் பண்ண பாதாம்லாம் அப்படியே உள்ளே போயிடுத்து நல்லா வந்திருக்கு பாருங்க. ரொம்ப நல்லா வந்திருக்கு. பார்க்கவே டெம்டிங்காக இருக்கு. சாப்பிட்டாலும் சூப்பராக தான் இருக்கும். பார்க்கவும் நல்லா இருக்கு, சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு டிஸ்பிளே பிளேட்ல மாற்றிக்கலாம். வச்சு பாருங்க. இப்போ இந்த பாதாம் மைசூர் பாக்கு இந்த மாதிரி அடுக்கியாச்சு. இது வந்து பாதாம் பொடியும் மைசூர் கடலை மாவும் சேர்த்து பண்ணதுனால பாதாம் மைசூர் பாக் இது வந்து சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்கு. இந்த மாதிரி அழகாக வந்து டிஸ்பிளேவும் பண்ணியாச்சு. அவ்வளோதான், சூப்பர். இப்போ பார்த்த இந்த பாதாம் மைசூர் பாக் வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மைசூர் பாக் எவ்வளோ அழகாக நம்ம வந்து டிஸ்பிளே பண்ணியாச்சு. பார்க்கவே டெம்டிங்காக இருக்குது சாப்பிட்றதுக்கு. இப்போ பாருங்க, நம்மளோட சுவையான பாதாம் மைசூர் பாக் ரெடி ஆயிடுது. ரொம்ப ஈஸியாக ரொம்ப குவிக்காக சுலபமாக பண்ணலாம். இப்போ நீங்கள் பா வீடியோ பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ ஈஸியாக இதை பண்ணலாம் அப்படின்னு. அதுதான் இதை போட்டிருக்கேன். சின்ன பசங்க கூட வந்து கற்றுக் கொடுத்துட்டீங்கன்னா அவங்க கூட ஈஸியாக பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு மெத்தடில் தான் இதை பண்ணியிருக்கேன். டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். அப்படியே வாயில போட்டால் கரையும்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி அவ்வளோ சாஃப்டாக நல்லா இருக்கும். இந்த ஸ்வீட் வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு நீங்கள் அவசியம் நீங்கள் ஷேர் பண்ணுங்க. நீங்களும் பண்ணி பாருங்க. நீங்கள் பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் வந்து கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க. வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போதான் முதல் நாள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அவசியம். இப்போ இது வந்து பாதாம் மைசூர் பாக்கு. நான் வந்து நார்மல் மைசூர் பாக்கு வீடியோ ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி சேனல் ஆரம்பிச்ச போது ஒன்று போட்டிருக்கேன். அதுவே ரொம்ப நல்லா இருக்கும். அது என்னன்னா மைக்ரோவேவ்ல ரொம்ப ஈஸியாக பண்ற மாதிரி வந்து நான் அதை போட்டிருக்கேன். அந்த வீடியோ நீங்க ரெஃபர் பண்ணலாம். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் அந்த இதையும் நான் லிங்கையும் நான் போடுறேன். அது வந்து மைக்ரோவேவ்ல ரொம்ப குவிக்காக ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். அந்த மைசூர் பாக்கு நீங்கள் வந்து பண்ணி பார்க்கலாம். அது வந்து நார்மல் மைசூர் பாக்கு.
அதுல வந்து நான் அந்த மைசூர் பாக் எப்படி வந்தது அப்படிங்கிற ஒரு கதையும் சொல்லியிருக்கேன். அது யார் கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறதையும் அதில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த வீடியோ நீங்கள் வந்து பார்க்கலாம். அதில் வந்து எப்படி மைசூர் பாக் வந்தது அப்படிங்கிறது அதில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த மாதிரியும் பண்ணலாம். இதே மைசூர் பாக் கூட நீங்கள் வந்து அந்த மெத்தடில் நான் சொல்லி கொடுத்த மாதிரி அந்த மைசூர் பாக் நார்மல் மைசூர் பாக் மாதிரி இதையும் பாதாம் மைசூர் பாக்கையும் நீங்கள் பண்ணலாம். அதுவும் ரொம்ப ஈஸியாக குயிக்காக பண்ணலாம். இதை விட இன்னும் ஈஸியாக பண்ணலாம் மைக்ரோவேவில். அதையும் நீங்கள் வந்து பார்க்கலாம். அந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணி பார்க்கலாம். Happy Deepavali to all. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.